வணக்கம். ஆகாஷ்வாணி செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். இத்தாலியில் நடைபெறும் ஜி ஏழு உச்சிமாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று எரிசக்தி, செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் குறித்து உரையாற்றவுள்ளார். மக்களவைத் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் வரும் இருபத்து ஆறாம் தேதி நடைபெறும் என்று மக்களவை செயலகம் அறிவித்துள்ளது. குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த நாற்பத்தைந்து இந்தியர்களின் உடல்கள் இன்று சிறப்பு விமானம் மூலம் தாயகம் கொண்டுவரப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. வேளாண் உற்பத்தி மற்றும் விவசாயிகளின் வருவாயை அதிகரிப்பது குறித்த ஆராய்ச்சியில் கவனம் செலுத்துமாறு அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் டென்னிஸ் போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஸ்ரீராம் பாலாஜி இணை தகுதி பெற்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். இத்தாலியின் அபுலியா நகரில் நடைபெறும் ஜி ஏழு உச்சிமாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பங்கேற்கிறார். இம்மாநாட்டில் எரிசக்தி, செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து பிரதமர் விவாதிக்கவுள்ளார். இம்மாநாட்டிற்கு இடையே பிரான்ஸ் அதிபர் திரு இமானுவேல் மெக்ரான், இங்கிலாந்து பிரதமர் திரு ரிஷி சுனக், ஜெர்மனி பிரதமர் திரு ஒலாஃப் ஸ்கால்ஸ், இத்தாலி பிரதமர் திருமதி ஜார்ஜியா மெலோனி, ஜப்பான் பிரதமர் திரு ஃபுமியோ கிஷிடா, யுக்ரைன் அதிபர் திரு விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ஆகியோருடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி இருதரப்பு பேச்சு நடத்தவுள்ளார். இதனை வெளியுறவு அமைச்சக செய்தித் தொடர்பாளர் திரு ரன்தீர் ஜெய்ஸ்வால் சமூக வலைதளத்தில் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த உச்சிமாநாட்டில் பங்கேற்குமாறு அழைக்கப்பட்டுள்ள பிரேசில், எகிப்து, சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட், அல்ஜீரியா, அர்ஜென்டினா, கென்யா, துனிசியா உள்ளிட்ட நாடுகளின் தலைவர்களுடனும் சர்வதேச அமைப்புகளின் பிரதிநிதிகளுடனும் பிரதமர் இருதரப்பு பேச்சு நடத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மக்களவைத் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் வரும் இருபத்து ஆறாம் தேதி நடைபெறும் என்று மக்களவை செயலகம் அறிவித்துள்ளது. முன்னதாக மக்களவையின் முதலாவது கூட்டத்தொடர் வரும் இருபத்து நான்காம் தேதி தொடங்குகிறது. அப்போது புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள உறுப்பினர்கள் பதவியேற்க உள்ளனர். அத்துடன் நடைபெறும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பங்கேற்று உரையாற்றவுள்ளார். வேளாண் உற்பத்தி மற்றும் விவசாயிகளின் வருவாயை அதிகரிப்பது, உற்பத்தி செலவை குறைப்பது குறித்த ஆராய்ச்சியில் கவனம் செலுத்துமாறு மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் அதிகாரிகளை அறிவுறுத்தியுள்ளார். வேளாண் ஆராய்ச்சி திட்டம் தொடர்பாக புதுதில்லியில் வேளாண் ஆராய்ச்சி மற்றும் கல்வித்துறை அதிகாரிகளுடன் அவர் ஆலோசனை மேற்கொண்டார். செறிவூட்டப்பட்ட பயிர் வகைகளின் உற்பத்தியை ஊக்குவிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று திரு சிவராஜ் சிங் சௌஹான் வலியுறுத்தினார். உணவு பதப்படுத்துதல் தொழில்துறையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் திட்டங்கள் குறித்து அத்துறைக்கான மத்திய இணையமைச்சர் திரு ரவ்னீத் சிங் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். புதுதில்லியில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் நூறு நாட்களில் மேற்கொள்ளப்பட வேண்டிய திட்டங்கள் குறித்து அவர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். புதுதில்லியில் இம்மாதம் பத்தொன்பதாம் தேதி தொடங்கவுள்ள உணவு திருவிழா ஏற்பாடுகள் குறித்து அவர் விவாதித்தார். உணவு பதப்படுத்துதல் தொழில் முனைவோரின் வாழ்வாதாரம் மற்றும் விவசாயிகளின் வருவாயை அதிகரிக்கும் நோக்கில் பணியாற்றுமாறும் அதிகாரிகளுக்கு திரு ரவ்னீத் சிங் கேட்டுக் கொண்டார்.
இந்திய கலை மற்றும் கலாச்சாரம் குறித்த தகவல்களை மக்களுக்கு அளிக்கும் வகையில் இந்திரா காந்தி தேசிய கலை மையம் சன்சாத் தொலைக்காட்சி இடையே ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. அதன்படி இந்திரா காந்தி தேசிய கலை மையத்தின் நிகழ்ச்சிகள் சன்சாத் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட உள்ளது. முல்லைப் பெரியாறு அணையில் தொழில்நுட்ப ரீதியாக எந்த பிரச்சினையும் இல்லை என்று மத்திய கண்காணிப்புக் குழு தலைவர் திரு ராகேஷ் காஷ்யப் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் தேனி மாவட்டம் குமுளியில் முல்லைப் பெரியாறு அணையில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு மற்றும் பருவமழை காலங்களில் மேற்கொள்ள வேண்டிய பராமரிப்புப் பணிகள் குறித்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழகம் மற்றும் கேரள மாநில அதிகாரிகள் கலந்து கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது மோடியின் தலைமையில் ஒளிரும் இந்தியா. பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
குவைத் நாட்டின் மங்காஃப் என்ற இடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்த நாற்பத்தைந்து இந்தியர்களின் உடல்கள் இன்று சிறப்பு விமானம் மூலம் தாயகம் கொண்டுவரப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக தில்லியிலிருந்து புறப்படும் இந்த விமானம் இன்று காலை கொச்சி வந்தடையும் என்று குவைத்தில் உள்ள இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. தீ விபத்து நடந்த கட்டடத்தில் நூற்று எழுபத்தாறு இந்தியர்கள் தங்கியிருந்ததாகவும் அவர்களில் நாற்பத்தைந்து பேர் உயிரிழந்ததாகவும் முப்பத்து மூன்று பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மற்றவர்கள் நலமுடன் இருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. கேரளாவைச் சேர்ந்த இருபத்து மூன்று பேர், தமிழகத்தைச் சேர்ந்த ஏழு பேர், ஆந்திர பிரதேசம், உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த தலா மூன்று பேர், ஒடிஷாவைச் சேர்ந்த இரண்டு பேர் இந்த விபத்தில் உயிரிழந்தனர். பீகார், பஞ்சாப், கர்நாடகா, மகாராஷ்டிரா, மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட் மற்றும் ஹரியானா மாநிலங்களைச் சேர்ந்த தலா ஒருவர் இந்த தீ விபத்தில் உயிரிழந்தது தெரியவந்துள்ளது. இதற்கிடையே இந்த தீ விபத்தில் உயிரிழந்த தமிழகத்தைச் சேர்ந்த ஏழு பேரின் குடும்பத்தினருக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரண உதவி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், உயிரிழந்தவர்களின் உடல்கள் தமிழகத்திற்கு கொண்டுவரப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த தீ விபத்தில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருவோரும் அவர்களது குடும்பத்தினருக்கும் தேவையான உதவிகள் அளிக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். இதற்கிடையே தீ விபத்து தொடர்பாக குவைத் நாட்டைச் சேர்ந்த ஒருவரையும் வெளிநாட்டைச் சேர்ந்த ஒருவரையும் குவைத் அரசு கைது செய்துள்ளது. பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை குறைபாடு, தவறான செயல்களால் மரணம் அல்லது காயம் ஏற்படுத்துதல் ஆகிய குற்றப்பிரிவுகளில் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. உத்தரகாண்ட் மாநிலம் அல்மோரா மாவட்டத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் தீயணைப்பு வீரர்கள் நான்கு பேர் உயிரிழந்தனர், நான்கு பேர் காயமடைந்தனர். பின்சார் வனவிலங்கு சரணாலயத்தில் பரவிய தீயை அணைக்கும் பணியில் எட்டு பேர் கொண்ட தீயணைப்பு வீரர்கள் குழு ஈடுபட்டிருந்தனர். அப்போது பலத்த காற்று வீசியதன் காரணமாக மற்ற இடங்களில் தீ பரவியதை அடுத்து தீயணைப்பு வீரர்கள் நான்கு பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு அம்மாநில முதலமைச்சர் திரு புஷ்கர் சிங் தமி ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். அவர்களுக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் நிவாரண உதவி வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளார். பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், ஒடிஷா ஆகிய மாநிலங்களில் அடுத்த நான்கு நாட்களுக்கு கடும் வெப்பம் நிலவக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இப்பகுதிகளில் சராசரி வெப்பநிலை ஐந்து முதல் ஆறு டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என்று கூறியுள்ளது. புதுதில்லியில் அதிகபட்ச வெப்பநிலை நாற்பத்து நான்கு டிகிரி செல்சியஸாக நிலவக்கூடும் என்று தெரிவித்துள்ளது. இதற்கிடையே நாட்டின் வடகிழக்கு பகுதியில் அடுத்த நான்கு நாட்களுக்கு கனமுதல் மிக கனத்த மழை பெய்யக்கூடும் என்றும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. கோவா, மகாராஷ்டிரா மாநிலங்களில் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்றுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் டென்னிஸ் போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஸ்ரீராம் பாலாஜி இணை தகுதி பெற்றுள்ளது. அகில இந்திய டென்னிஸ் சங்கம் இதனை அறிவித்துள்ளது. இத்தாலியில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, ஜெர்மனியின் ஆண்ட்ரே பேகிமன் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதியில் இந்த இணை ஏழு ஆறு, ஆறு மூன்று என்ற செட் கணக்கில் நெதர்லாந்தின் டி ஜாங் நிஜ்போர் இணையை வென்றது. சிங்கப்பூர் தேசிய நீச்சல் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியா இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. ஆடவர் நூறு மீட்டர் பிரெஸ்ட்ரோக் பிரிவில் லிகித்தும், மகளிர் இருநூறு மீட்டர் ஃப்ரீ ஸ்டைல் பிரிவில் தினிதி தேசிங்குவும் வெண்கலப் பதக்கம் வென்றனர். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் பங்களாதேஷ் அணி இருபத்தைந்து ரன் வித்தியாசத்தில் நெதர்லாந்து அணியை வென்றது. கிங்ஸ்டவுனில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த பங்களாதேஷ் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஐம்பத்து ஒன்பது ரன் எடுத்தது. அதிகபட்சமாக ஷிகபுல் ஹசன் நாற்பத்தாறு பந்துகளில் அறுபத்து நான்கு ரன் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தார். நூற்று அறுபது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய நெதர்லாந்து அணி இருபது ஓவரில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று முப்பத்து நான்கு ரன் எடுத்து தோல்வியடைந்தது. நார்த் சவுண்டில் நள்ளிரவு நடைபெற்ற ஆட்டத்தில் இங்கிலாந்து எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் ஓமனை வென்றது. முதலில் பேட் செய்த ஓமன் பதிமூன்று புள்ளி இரண்டு ஓவரில் நாற்பத்தி ஏழு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. பின்னர் களமிறங்கிய இங்கிலாந்து மூன்று புள்ளி ஒரு ஓவரில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு ஐம்பது ரன் எடுத்து வெற்றி பெற்றது. தற்போது நடைபெற்று வரும் ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் பப்புவா நியூகினியா அணி முதலில் பேட் செய்து வருகிறது. இன்றிரவு எட்டு மணிக்கு நடைபெறும் ஆட்டத்தில் அமெரிக்கா அயர்லாந்தை எதிர்கொள்கிறது. ஆஸ்திரேலிய ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் காலிறுதி ஆட்டங்கள் இன்று நடைபெறுகின்றன. ஆடவர் பிரிவில் இந்திய வீரர் சமீர் வர்மா தைவானின் சுன் யி லின்னையும், ஹெச் எஸ் பிரணய் ஜப்பானின் நரோக்காவையும் எதிர்கொள்கின்றனர். மகளிர் பிரிவில் ஆகர்ஷி காஷ்யப் தைவானின் யூ போ பாயை எதிர்கொள்கிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இத்தாலியில் நடைபெறும் ஜி ஏழு உச்சி மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று எரிசக்தி, செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் குறித்து உரையாற்றவுள்ளார்.
மக்களவைத் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் வரும் இருபத்து ஆறாம் தேதி நடைபெறும் என்று மக்களவை செயலகம் அறிவித்துள்ளது. குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த நாற்பத்தைந்து இந்தியர்களின் உடல்கள் இன்று சிறப்பு விமானம் மூலம் தாயகம் கொண்டுவரப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. வேளாண் உற்பத்தி மற்றும் விவசாயிகளின் வருவாயை அதிகரிப்பது குறித்த ஆராய்ச்சியில் கவனம் செலுத்துமாறு அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் டென்னிஸ் போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஸ்ரீராம் பாலாஜி இணை தகுதி பெற்றுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.